வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க வாழ்க, வாழ்க இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, நவம்பர் 30 இன்று அருள் தந்தை அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரிலே தருகிற செய்தி சிந்தனை என்னவென்றால், மனிதன் என்பவன் தன்னுடைய உயர் மதிப்பை உணர்ந்து கொண்டு பொது நிலையில் ஆராய்ச்சி செய்ய வேண்டும் என்கிற சிந்தனையை தருகிறார். ஒரு பழைய பாடல் ஒன்று நினைவுக்கு வருகிறது. உலகம் ஆயிரம் சொல்லட்டுமே, உனக்கு நீதான் நீதிபதி, மனிதன் எதையோ பேசட்டுமே, மனசை பார்த்துக்க நல்லபடி, உன் மனசை பார்த்துக்க நல்லபடி என்கிற பாடலிலே உனக்கு நீதான் நீதிபதி என்று அந்த கவிஞர் சொல்வதை நீங்கள் அந்த பாடலிலே கேட்கலாம். அப்படியாக அருள் தந்தை அவர்கள் இன்றைய சிந்தனையிலே ஒரு வழக்கினை கொண்டு வருகிறார். அந்த விசித்திரமான வழக்கிலே ஒவ்வொரு தனி மனிதனும் வாதியாகவும் இருக்கிறான், பிரதிவாதியாகவும் இருக்கிறான், வக்கீலாகவும் இருக்கிறான், அவனே நீதிபதியாகவும் இருக்கிறான் என்று ஒரு வித்தியாசமான ஒரு வழக்கினை கொண்டு வருகிறார். அருள் தந்தை அவர்கள் கொண்டு வருகிற அந்த வழக்கு என்ன தெரியுமா? இந்த உலகத்திலே சாதி, மதம், தேசம், மொழி, இனம் இவை குறித்த பேதங்கள் கற்பிக்கப்பட்டு அதனால் ஒருவருக்கொருவர் சண்டையிட்டுக் கொள்கிற போக்கு, அதனால் உலகத்திற்கு தொடர்ந்து இழைக்கப்படுகிற அநீதிகள், இவைகளெல்லாம் குற்றம் அல்லவா? அது மட்டுமா? ஒவ்வொரு மனிதனும் தனி உடைமை பற்று என்கிற ஒரு பற்றி, அந்த பற்றை பற்றி அதன் மூலமாக இழைக்கிற குற்றங்கள் எல்லாம் குற்றங்கள் அல்லவா? அப்படி குற்றங்கள் இழைக்கப்படுகிற இந்த சமுதாயத்தில் ஒவ்வொரு தனி மனிதனும் வாதியாகவும் பிரதிவாதியாகவும் வக்கீலாகவும் நீதிபதியாகவும் இருக்கிறான் என்று அருள் தந்தை அவர்கள் கூறுகிறார். எப்படி வாதி என்றால், இவ்வகை குற்றங்களெல்லாம் ஒவ்வொரு தனி மனிதனும் மீதும் சுமத்தப்படுகிற போது அல்லது அந்த தாக்கம், அந்த குற்றங்களின் தாக்கங்கள் எல்லாம் அவன் மீது அழுத்தப்படும் போது அவன் எதிர்த்து வழக்கிடுகிறான், அப்போது வாதியாகிறான். அதேபோல் அவ்வகை குற்றங்களில் ஏதாவது ஒன்றை அந்த தனி மனிதன் செய்யும் போது அவனே பிரதிவாதியாகவும் ஆகிறான் என்பதுதான் அதிலே ஒரு வித்தியாசம், விசித்திரம். அது மட்டுமல்ல, இவ்வகை குற்றங்களெல்லாம் ஏற்படுகிறதே சமுதாயத்தில், இதற்கு யார் பொறுப்பு, யார் காரணம் என்றெல்லாம் கண்டு ஆராய்ச்சி செய்கிற நிலையிலும் அதே தனி மனிதன் இருப்பதனால் அவனே வக்கீலாகவும் ஆகிறான் என்று அருள் தந்தை அவர்கள் கூறுகிறார்கள். அது மட்டுமல்ல, இவ்வகை குற்றங்கள் சமுதாயத்தில் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறதே, இவையெல்லாம் களையப்பட வேண்டும் என்கிற மிகப்பெரிய பொறுப்பும் அதிகாரமும் படைத்தவனும் அவனே ஆகுவதால் அவனே நீதிபதியாகவும் ஆகிறான் என்கிற அளவிலே ஒவ்வொரு தனி மனிதனும் வாதியாகவும் பிரதிவாதியாகவும் வக்கீலாகவும் நீதிபதியாகவும் ஆகிறான் என்று சொல்லி அருள் தந்தை அவர்கள் இவ்வாறு நிறைவு செய்கிறார் இன்றைய சிந்தனையை. மனிதன் என்பவன் இந்த இயற்கையின் படைப்பில் மிக உயரிய படைப்பு.
அவனுடைய மதிப்பை அவன் உணர்ந்து கொண்டு ஆழ்ந்து சிந்தித்து தியானம் செய்து எப்பொழுதும் தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ உடலுக்கோ உயிருக்கோ மற்றவர்க்கு தீங்கு விளைவிக்க கூடாது என்று எந்த நிலையிலும் விழிப்போடு செயல்பட்டு கொண்டிருந்தால் போதும், இந்த வகை வழக்கிலிருந்து அவன் விடுபட்டு மீள முடியும் என்று அருள் தந்தை அவர்கள் மிக உயரிய சிந்தனையை இன்றைக்கு வைத்திருக்கிறார்கள் என்ற செய்தியோடு நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.